வணக்கம். ராமர் இருக்கும் இடம் அயோத்தி என்ற தலைப்பில் நான் சொல்கிறேன் கதை. ஒரு ஒரு நாட் ஒரு நாடு வந்து தசர அயோத்தி நாட்டில் தசரதர் என்ற மன்னர் இருந்தார். அவருக்கு மூன்று மனைவிகள். ஃபஸ்ட்டு மனைவி கௌசல்யா, ரெண்டாவது மனைவி கைதே கைகேயி, மூணாவது மனைவி சுமித்திரை. இவங்க அவருக்கு வந்து மூன்று மனைவிகள். அவங்களுக்கு குழந்தைகள் நாலு குழந்தைகள். கௌசல்யுடைய ம கௌசல்யாவுடைய மகன் ராமர், கைகேயுடைய மகன் பரதன், சுமித்திரையுடைய மகன் லட்சுமணனும் சத்ருக்கனன். மொத்தம் அவங்களுக்கு நாலு மகன்கள். தசரதர் வந்து முதல் மனைவி கௌசல்யா, அவங்கள்ட்ட அவ்வளோ பிரியம் பிரியமாக இருக்கவில்லை. கைதேகிட்ட தான் அவங்களுக்கு ரொம்ப பிரியம். அதனால் கைதே கைகேயினுடைய அறைக்கு சென்றார். அங்கு போய் கைதே கைகேயிக்கிட்ட நாளைக்கு பரதன் ராமருக்கு பட்டாபிஷேகம் என்று சொன்னார். அதற்கு கைகேயி சொன்னாங்க, எனக்கு இரண்டு வரம் நான் கேட்டிருக்கேன், அதை இப்போ எனக்கு அந்த இரண்டு வரம் தாருங்கள் என்று சொன்னார்கள். என்ன வரம் கேளி என்றார் தசரதர் மன்னர். அதற்கு ஒன்று, பரதன் வந்து நாட்டாளனும் நாடு ஆளனும், ராமர் வந்து பதினான்கு வருடம் காட்டுக்கு வனவாசம் செல்லணும் என்றார். இல்லை, இதை விட நீ வேற ஏதாவது கேளு என்றார். இல்லை, எனக்கு இந்த வரம் தான் வேண்டும் என்றார். உடனே அவங்க இரண்டு பேரும் பேச்சுவார்த்தையில் அவங்க வந்து மயக்கமாயிட்டார் தசரதர் மன்னர். மயக்கமான பிறகு ராமரை கூப்பிட்டார். ராமர் வந்தவுடன், ராமா, நீ நாளைக்கு காட்டுக்கு பதினாலு வருஷம் வனவாசம் செல்லணும் என்று சொன்னார். சரிங்க சரிங்கப்பா, நான் செல்றேன் என்றார். உடனே ராமர் அவங்க கைகேயி அவங்க அம்மாவிடம் போய், நான் நான் நாளைக்கு காட்டுக்கு பதினாலு வருஷம் வனவாசம் செல்றேன் என்று சொன்னார். இல்லைப்பா, நீ இங்கே நாட் அரண்மனை தான் நீங்கள் இருக்கணும் என்று சொன்னார். இல்லை, அப்பா சொன்னாங்க, அந்த வார்த்தை கட்டுப்பட்டு நான் காட்டுக்கு செல்கிறேன் என்றார். உடனே லட்சுமணர் சொன்னார், நானும் உங்களோட வர்றேங்கண்ணா அப்படின்னு சொல்லத்துக்கு. இல்லைப்பா, நீ வேண்டாம், என்னைத்தான் அப்பா போக சொன்னாங்க அப்படிங்கிறது. இல்லை, நானும் வர்றேன் அப்படின்னு. சுமித்திரை சொல்கிறாங்க, இல்லை, ரா லட்சுமணன் வந்து உன்னோட எப்பயுமே அன்பாக இருப்பாங்க, அதுக்காக நீங்கள் இருவருமே காட்டுக்கு செல்லுங்கள் என்றார். அதற்கு சரி என்று சொன்னார்கள். உடனே சீதை என்ன சொன்னாங்க, நானும் உங்களோடு காட்டுக்கு வருகிறேன் என்றார். இல்லை, நீங்கள் வந்து காட்டுனா அவ்வளோ வசதி இருக்காது, நீங்கள் வந்து அரண்மனையில் தான் இருக்கணும். இல்லை, உங்களோடு தான் நான் காட்டுக்கு செல்வேன். இல்லை, அப்பா வந்து உங்களுடைய அப்பா அவங்க வந்து சொல்லுவாங்க, என்ன மகள் சந்தோஷமாக இருக்குன்னு தானே அவங்க நினச்சாங்க, இப்போ அவங்க காட்டுக்கு போகிறாங்களே அவங்க நினைக்கக்கூடாது, அதுக்காண்டி நீங்கள் அரண்மனையில் தான் இருக்கணும் என்று ராமர் சொன்னார். இல்லை, நான் வந்து உங்களுக்குத்தான் நான் பணிவிடை பண்ணுவேன், அதுக்காண்டி ராமர் இருக்கும் இடம் அயோத்தி என்று சொன்னார். ராமர், லட்சுமணர், சீதை இவங்க மூவரும் காட்டுக்கு சென்றார்கள். வணக்கம், நன்றி. ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.